அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பாலமுருகன். இன்றைய ஆன்மீக சிந்தனை பத்ரகிரியாரின் மெய்ஞான புலம்பல் பாடல் 35. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றுள்ளோர் நாளை இருப்பதும் பொய்யெனவே மன்றுள்ளோர் சொல்லும் வகை அறிவது எக்காலம். இந்த பாடலோட விளக்கத்தை இப்பொழுது நம்ம பார்ப்போம். இன்றுள்ளோர் நாளை இருப்பதும் பொய்யெனவேன்றார் பத்ரகிரியார். அதாவது ஒரு இரவு நாம் உறங்க செல்றோம்னா நாளை கால சூரிய உதயத்தை பார்ப்போமான்றது வந்து அது அந்த ஈசன் கையில் தான் இருக்கு, நம்ம கையில இல்லை. இப்படிப்பட்ட நிலையற்ற ஒரு வாழ்க்கை யாக்கை, இந்த உடல் நிலையாமை. இந்த உடல் வந்து என்னது, இளமை பருவம் வரும், குழந்தை பருவம், இளமை பருவம், அவரை முதுமை, அப்புறம் என்ன பண்ணோம், நம்ம நடக்க முடியாத நிலைமையில போயிட்டு திருப்பி மாண்டு போகிறோம். இப்படிப்பட்ட உடலும் நிலையாமை, இந்த உயிர் இரவு படுக்கிறவன் காலையில் எந்திரிப்பான், நிலையற்றது. அப்படிப்பட்ட நிலையற்ற இந்த வாழ்க்கைக்காக நாம் என்ன பண்றோம், நம்ம பொறாமை, போட்டி, காம எண்ணங்கள், தீய வழியில செல்வது, மற்றவங்க அழிக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் செஞ்சு பாவ மூட்டைகளை செஞ்சுட்டு இருக்கோமே. நிலையற்ற இந்த வாழ்க்கைக்காக நம்ம என்ன பண்றோம், இப்படிப்பட்ட பாவங்களை செஞ்சுட்டு இருக்கோமேன்றதை யாரும் சிந்திக்கிறது கிடையாதுன்றதான் பத்ரகிரியார் இன்றில்லோர் நாளை இருப்பதும் பொய்யனவே என்றார். அதை உணரணும். இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லைன்றதை உணரணும். அதை உணரும் பொழுது நமக்கு என்ன பண்ணோம், இந்த உடலும் இந்த உயிரும் நிலையற்றது என்று தெரியும். அப்ப நிலையான சொத்து யாரு? அந்த சிவம். நமக்குள் இருக்கும் அந்த இறைத்தன்மையை உணர்ந்து அவனோட ஒன்றான கலக்க முற்படணும். அந்த உடலில் அந்த உயிர் சக்தியானது செழுமையாக இருக்கும் பொழுதே அந்த பயணத்தை தொடங்கணும். இதைதான் என்ன பண்றாரு பத்ரகிரியார் இந்த முதல் வரியில குறிப்பிடுறார். இந்த நிலைப்பாட்டை என்ன பண்றாரு திருமூலரும் தன் திருமந்திரத்தில் என்ன பண்றார், 145வது பாடல்ல ஆழமாக குறிப்பிட்டுள்ளார். இந்த உடல் நிலையற்றது. நாம் யாருக்காக நம்ம சம்பாரிச்சோமோ, யாருக்காக பாவங்களை சேர்த்து கொண்டோமோ அவர்கள் எல்லாம் நம்மளை ஒரு கட்டத்தில் நினைக்க கூட மாட்டாங்க, மறந்து போயிடுவாங்கன்றதை என்ன பண்றாரு இந்த பாடல்ல குறிப்பிட்டுள்ளார். இந்த பாடலையும் இப்போது பார்த்துடலாம். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சோரையங்காட்டை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்று திருமூலர் குறிப்பிடுறார். இந்த பாடலோட விளக்கமும் பத்ரகிரியாரின் மெய்ஞான புலம்பல் பாடல் 35ஓட விளக்கமும் ஒன்றுதான். இந்த உயிரும் இந்த உடலும் நிலையற்றது, எப்போ வேணா எது வேணா நடக்கும்.
அதுதான் என்ன பண்ண நம்ம அழகாக புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த வீட்டில் ஒரு நாள் கூட வச்சுக்க மாட்டாங்க. வீட்டை பார்த்து பார்த்து கட்டியிருப்பாங்க. அந்த உறவினர்கள் வாரிசுகள் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் கூடி அழுதுட்டு அந்த அழுகுரல் கூட எப்படி இருக்கும், சுயநலமான அழுகுரல் தான் இருக்கும். என் தந்தை இருந்தாரே இன்று இல்லையே, அவர் செய்ததை யார் செய்வார், இனி நான் யாரை தந்தை என்று அழைப்பேன், இனி என் தந்தையை பார்க்க முடியாது, என் தாயை பார்க்க முடியாது என்ற சுயநலமான ஒரு அழுகுரல் தான் என்ன பண்ணும் அந்த இடத்துல இருக்கும். இனிமே போனீங்கன்னா அந்த இடத்துல பாருங்க. சரி, அப்படியே அழுகுறோம் வச்சுக்குவானா 4 நாள், அவர் கட்டின வீடு தானே, அவர் கொடுத்த வசதி தானே, வாய்ப்பு தானே, ஆனால் அதை வச்சுக்குவானா? இல்லை, அன்றே எடுத்துட்டு போய் பிணமிட்டு பேரிட்டு சுடுகாட்டில் போய் எரிச்சிட்டு என்ன பண்ணுவான், திரும்பி பார்க்காம வந்து தலை முழுகிட்டு மறந்துடுவான். கொஞ்ச நாள் என்ன, அப்படி ஒரு ஆள் இருந்தது, அவர் கட்டிய வீடு, அவர் நம்மளோட தந்தை, நம்ம தாய், நம் உறவினர் என்றதை மறந்து மற்ற வேலையை என்ன பண்ணுவான், அவன் மட்டும் பார்த்துட்டு போயிடுவான். இவ்வளவுதான் மனுஷன் வாழ்க்கைன்றதை என்ன பண்றாரு, எளிமையா என்ன பண்றாரு திருமூலரும் சரி பத்ரகிரியாரும் சரி பல சித்தர்மார்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதை ஆழமாக புரிஞ்சுக்கணும். இதை தான் பத்ரகிரியார் எப்படி சொல்றாரு, இன்றுள்ளோர் நாளை இருப்பதும் பொய்யெனவே மன்றுள்ளோர் சொல்லும் வகை அறிவது எக்காலம் சொல்றார். அதை பெரியவங்க, அந்த சித்தர்மார்கள், ஞானம் பெற்ற குருமார்கள் கூறுவதை நாம் அறிவது எக்காலம். அதோட உண்மை நிலையை என்ன பண்ண வந்த இந்த உடலும் உயிரும் நிலையற்றது என்பதை உணர்ந்து அந்த ஈசன் திருவடியை நாம் என்ன பண்ணோம், முழுமையாக சரணாகதி அடைய வேண்டும், பாவம் செய்யாது இருக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு ஆன்மீக தேடலுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.